நான் சனிக்கிழமை சிங்கம், நான் பாட்டில் சனிக்கிழமை வருவேன், பேசுவேன், நல்லா ரசிகர்களை வந்து உற்சாகப்படுத்துற மாதிரி 4 டைலாக் பேசிட்டு நான் கிளம்பிடுவேன். இதுக்கு எதுக்கு நான் சோறு வாங்கி கொடுக்கணும், தண்ணி வாங்கி கொடுக்கணும்னு யோசிச்சீங்கன்னா நீங்க டைமுக்கு வந்துருக்க வேண்டியதானே. அதை விட்டுட்டு நீங்க நினைக்கிறத மட்டும் நாங்க கேட்கணுங்கிறதுக்காக வீடியோ பதிவு எடுத்து எடுத்து போடுறது. ஏன்னா நேர்ல வந்து கேட்டா கேள்வி கேட்டா பதில் சொல்ல தெரியாது. அரசியல்லையும் நீங்க வந்து என்ன பேசுறீங்களோ ஒரு வீடியோ எடுத்து போடுவீங்க. அதை நான் வந்து உங்க உட்காந்து வீடியோ அப்படியா தலைவரே, சரி தலைவரே, அப்படியா இப்படிதான் ஆச்சா அப்படின்னு நாங்க கேட்டுட்டு இருக்கணுமா? என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க? இதுல பஞ்சு டைலாக் வேற, வீட்டுலதான் இருப்பேன், ஆபீஸ்ல தான் இருப்பேன். அது தெரியாம தான் உங்களுக்கு வீட்டு வாசல்ல பாதுகாப்பு கொடுத்துருக்காங்களே. கடைசியா ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன், முட்டு கொடுங்கடா, ஓரளவுக்கு முட்டு கொடுங்க. ராடு முட்டு கொடுத்து ராடு அடியிலிருந்து வாய் வழியா வர முட்டு கொடுக்காதீங்க.
போவையா கக்கிசு பரட்ட வந்து கலவரம் பண்ணிக்கிட்டு.
வணக்கம் மக்களே. இப்ப ஏதாவது நம்மளுக்கு நம்ம ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டோம், இப்ப நம்ம ஒரு இடத்துக்கே போறோம் வரோம்னா ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டோம்னா வச்சுங்களேன், அந்த இடத்துல நமக்கு விரோதியும் ஒருத்தர் இருப்பான்ல, அவனும் அதே இடத்துல இருப்பான். இப்ப நம்ம என்ன பண்ணலாம்னு வச்சுக்கோங்க, நம்ம இஷ்டத்துக்கு தப்பு பண்ணிடலாம். தப்பு பண்ணிட்டு கடைசியா யாராவது ஒருத்தர் கேட்கறப்ப என்ன சொல்லிடலாம், இந்தாப்பா அவன் தான் எனக்கு பிடிக்காம எனக்கு எதிராக ஏதோ பண்ணிட்டான்பா, அதனாலதான் இதெல்லாம் நடந்து போச்சு, என் மேல தப்பே இல்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஈஸியா விலகிக்கலாம். இதை தான் வந்து இப்ப டிவி கேட்கறவங்க பண்ணிட்டு இருக்கானுங்க. அதாவது அவனுங்க இவனுங்கன்னு சொல்றதே எனக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. இருந்தாலும் இவனுங்க பண்றதா நம்மளுக்கு அந்த மாதிரி ஒரு கோபத்தை ஏற்படுத்துது. இப்போ ஒரு கூட்டம் ஆர்கனைஸ் பண்றீங்க, ஓகேவா? இப்போ ஒரு 10,000 பேர் வராங்க, 10,000 பேர் வராங்க, 15,000 பேர் வராங்க, எனக்கு இந்த இடம் வேணும்னு சொல்லி நீங்க உங்க கைப்பட எழுதி கொடுத்து நீங்க எல்லாமே அப்ரூவல் வாங்குறீங்க. நீங்களே வந்து ஒரு 2-3 இடத்த சொல்லியிருக்கீங்க, லைட் ஹவுஸ் அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்கீங்க. அந்த இடம் சின்னதா இருக்கும், பத்தாது, ஏற்கனவே உங்க தலைவர் வந்த இடத்துல வந்து 10,000 பேர்னா 15,000 பேர் வந்திருக்காங்க, அப்படிங்கிறப்ப அந்த இடம் ஒதுக்க முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு இடத்த கொஞ்சம் அதோட கொஞ்சம் விலாசமா இருக்கிற இடத்த கொடுத்துருக்காங்க. karur மாவட்டத்துல இருக்கிற நிர்வாகிகளை வச்சு இங்க இருக்கிற மக்களை ஆர்கனைஸ் பண்ணணும். இப்ப நாமக்கல் மாவட்டத்தை பார்த்துட்டு உடனே உங்க தலைவர் வந்து அங்க நாமக்கல் மாவட்டத்துல பார்த்துட்டு உடனே உங்க தலைவர் karur இருக்கிறார். கரூருக்கும் நாமக்கலுக்கும் ஒரு 1.5 மணி நேரம், 1.5 மணி நேரம் இந்த பயண தூரம் தான். அப்படிங்கிறப்ப இந்த தற்கொலை தொண்டர்கள் என்ன பண்ணுவாங்க, பின்னாடியே பஸ்ஸை துரத்திட்டே பின்னாடி வருவானுங்க. இதெல்லாம் நீங்க யோசிக்கணுமா யோசிக்க கூடாதா? அப்ப என்ன பண்ணணும், நாமக்கல் நிர்வாகிகளை வச்சு நாமக்கல்ல இருக்கிற தொண்டர்களை எப்பா தலைவர் தொல்லை பண்ணாதீங்க, அவர் அடுத்த மாவட்டத்துக்கு போயிட்டு அடுத்த பரப்புரையை மேற்கொள்ளணும், அதனால நீங்க இங்க பார்த்துட்டு அவங்க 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 வீட்டுக்கு கிளம்புங்க, நல்லபடியாக கிளம்புங்க அப்படின்னு சொல்லியிருக்கணும். அதை விட்டுட்டு தாந்தோண்டித்தனமா விட்டுட்டு இப்ப வந்து 10,000 பேருக்கு இருக்க வேண்டிய இடத்துல 25,000 பேர் வந்துட்டு அதுல வந்து ஒரு தண்ணி வசதி இல்லாம சாப்பாடு இல்லாம அவங்களை காக்க வச்சு டீஹைட்ரேட் ஆகி உடம்பு கடைசி அவங்க உயிரிழப்பு ஏற்படுற அளவுக்கு கொண்டு போயிருச்சு. இப்ப நான் என்ன கேக்குறேன்னா, நீங்க வந்து ஒரு 12 மணிக்கு டைம் கேக்குறீங்க, 12 மணிக்கு நான் இப்ப அங்க வரேங்க, எனக்கு 12 மணிலேருந்து எனக்கு டைம் வேணும்னு கேக்குறீங்க. அப்ப நீங்க வந்து எத்தனை மணிக்கு வரணும்? ஒரு 11 மணிக்காவது வரணும். நீங்க ஒன்றும் வந்து திருமாவளவனோ இல்ல மு.க. ஸ்டாலினோ இல்ல அன்புமணி ராமதாசோ நாம் தமிழர் சீமானோ யாரும் கிடையாது. நீங்க வழிநெடுக வந்து உங்களோட அரசியல் நிகழ்வுலாம் பார்த்துட்டு 24 மணி நேரமும் அரசியல் நிகழ்வுலேயே இருக்கிற மாதிரி ஆள் கிடையாது. நீங்க வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை மட்டும் வர ஒரு பிரச்சார சிங்கம், அப்படிதான் நம்ம உங்களை சொல்லணும். சனிக்கிழமை மட்டும் வர பிரச்சார சிங்கம். நீங்க உங்களுக்கே தெரியும், வாரம் ஃபுல்லா வேற வேலை தான் பார்க்க போறீங்க, அந்த ஒரு நாள் தான் வர போறீங்க, அந்த ஒரு நாள் தான் இதுக்காக ஒதுக்க போறீங்கன்னு தெரியும். அதுவும் நீங்க இடையில எந்த ஒரு அரசியல் நிகழ்வையும் கலந்துக்க போறது இல்லை. ஸ்ட்ரெயிட்டா ஃபிளைட் ஏறுறீங்க, இறங்குறீங்க, கேரவான்ல ஏறுறீங்க, வர்றீங்க, இதுதானே வேலை. அப்ப நீங்க ஒரு 1 ஹவருக்கு முன்னாடியே வந்திருக்கலாமா? ஆனா 1 ஹவருக்கு முன்னாடி வராட்டி போதும், ஒரு 1 ஹவருக்கு பின்னாடியாவது வந்திருக்கலாமா? நீங்க 12 மணிக்கு சொன்னா இந்த தற்கொலைங்க 9 மணிக்கு வந்து நிக்கிறானுங்க. 9 மணிக்கு வந்து நின்னவனுக்கு நீங்க ஒரு தண்ணி ஏற்பாடோ ஒரு சாப்பாடு ஏற்பாடோ எதுவுமே பண்ணல. நான் பார்த்த வரைக்கும் எங்க கிராமத்துல இருந்தே பாத்தீங்கன்னா dmk கூட்டமாகட்டும் ஏடிஎம்கே கூட்டமாகட்டும் இப்ப போறாங்கன்னா கையில ஒரு சோத்து பொட்டலமும் தண்ணி பொட்டலமும் கையில இருக்கும். ஏன்னா வரவங்களுக்கு எந்த அசௌகரியமும் இருக்கக்கூடாது அவங்களுக்குன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு சின்ன ஒரு மணி நேரம் 1 மணி நேரம் ஒரு பரப்ப கூட்டத்துக்கு போனா கூட அவங்களுக்கு சாப்பாடுல இருந்து தண்ணி வசதியில இருந்து எல்லாமே பண்ணி கொடுப்பாங்க. ஆனா நீங்க 12 மணிக்கு வரேன்னு சொன்னாங்க, 9 மணிக்கு மக்கள் வந்து கூட்டிட்டு இருக்காங்கன்னு தெரியும். அவங்களுக்கு வந்து ஒரு தண்ணி வசதி ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கலாம், ஒரு சாப்பாடு வசதி ஏற்படுத்தி கொடுத்துருக்கலாம், எதுவுமே கொடுக்கல. சரி, நான் இதெல்லாம் பண்ண மாட்டேங்க, இதெல்லாம் எதுவும் பண்ண மாட்டேன், நான் பாட்டுல வந்து நான் சனிக்கிழமை சிங்கம், நான் பாட்டுல சனிக்கிழமை வருவேன், பேசுவேன், நல்லா ரசிகர்களை வந்து உற்சாகப்படுத்துற மாதிரி 4 டைலாக் பேசிட்டு நான் கிளம்பிடுவேன். இதுக்கு எதுக்கு நான் சோறு வாங்கி கொடுக்கணும், தண்ணி வாங்கி கொடுக்கணும்னு யோசிச்சீங்கன்னா நீங்க டைமுக்கு வந்திருக்க வேண்டியதானே. டைமுக்கும் வரல. டைமுக்கு வரலன்னா எவ்வளவு நேரங்க வரல? ஏங்க ஒரு 7 மணி நேரமாங்க லேட் பண்றது? இப்ப நீங்க வந்து நீங்களே சொல்றீங்க நான் உச்சபட்சத்துல இருந்து வந்திருக்கேன், உச்ச நடிக்கிறீங்க. அப்ப உங்களை ஒரு ரசிகர்களாக தான் பார்க்க வருவாங்க. இப்ப நீங்க ஒரு இடத்துக்கு 12 மணிக்கு வரீங்கன்னா அந்த இடத்துல வந்து டக்குன்னு முடிச்சுட்டு போனாதான் கூட்டம் அதிகமா வராது, வர வர தொண்டர்கள்ட்ட பேசிட்டு நீங்க கிளம்பிடலாம். இப்ப 9 மணிக்கே வந்திருக்கான். 9 மணிக்கு வந்தவன் இப்ப ஒரு அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 12 மணி நேரம் 10 மணி நேரம் இருக்கிற மாதிரி இருக்கும். இப்ப அவன் வந்து மதிய சாப்பாடு சாப்பிட்டு இருக்க மாட்டான். சில பேர் ஆர்வ கோளாறுல காலையில சாப்பாடு கூட சாப்பிடாம வந்திருக்கலாம். வெயில் என்ன வெயில் அடிக்குது, இப்ப வந்து தண்ணி இல்லை, சாப்பாடு இல்லை வந்து, ஆனா உங்களுக்காக நைட்டு வரைக்கும் வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருக்கவன். இப்ப ஒரு கூட்டம் வந்து 10,000 பேர் சில இடத்துல, இன்னும் தலைவர் வரலையா, பாப்பா போயிடலாம், நாமளும் போய் பார்ப்போம், நாமளும் போய் பார்ப்போம்னு அக்கம் பக்கத்துல இருக்கிற மாவட்டத்துல இருக்கிறவனும் சேர்ந்து வந்து கூடியிருக்கான். இப்ப மொத்தமா ஒரு 10,000 பேர் இருக்கிற இடத்துல ஒரு 15,000 பேர், எப்படிங்க எக்ஸாக்டா சொல்லலாம், ஒரு 15,000 பேர் வரலாம் அப்படின்னு நீங்க சொன்னா கூட ஒரு 15,000 பேர் இருக்கிற இடத்துல 25,000 பேர் வந்து கூடியிருக்கான். 25,000 பேர் வந்து கூடியிருக்கான்னா உங்களுக்கு தெரியும், இப்ப ஆல்ரெடி காவல்துறை உங்களுக்கு எச்சரிக்கை சொல்லியிருக்கு, ஒரு 50 மீட்டருக்கு முன்னாடியே வண்டி நிறுத்துங்கன்னு சொல்லியிருக்கு. நீங்க 50 மீட்டருக்கு முன்னாடியே வண்டியை நிறுத்திட்டு நீங்க அப்படியே பேசியிருந்தா கூட உங்களுக்கு முன்னாடி தான் கூட்டம் இருந்திருக்கும். அவன் அவத்தே நின்றுப்பான், பேசிட்டு நீங்க கிளம்பி இருக்கலாம், அது பண்ணிருக்கலாம். நீங்க கூட்டத்துக்குள்ள வண்டி விட்டுட்டீங்க. இப்ப முன்னாடியும் கூட்டம் முன்னாடியும் கூட்டம், நீங்க கூட்டம் தள்ளிக்கிட்டு பின்னாடி இருக்கும் முன்னாடி இருக்கவங்களை பாக்குறதுக்கு தள்ளுறதும், முன்னாடி இருக்கும் பின்னாடி தள்ளுறதும் தள்ளுமுள்ளு ஏற்படுமா ஏற்படாதா? இது ஒரு ஆக்சிடென்ட் அப்படின்னு நீங்க இதை எடுத்துக்கிட்ட ஆக்சிடென்ட் எடுத்துக்கிட்டாலுமே கூட இந்த ஆக்சிடென்ட் எங்க நடந்துச்சு, நம்மளோட கூட்டத்துல நடந்துச்சு, நம்மளோட சில குளறுபடிகளால நடந்துச்சுங்கிறப்ப அதுக்கான பொறுப்பை ஏத்துக்கிறதுக்கே உங்களுக்கு தைரியம் இல்லை. நீங்க என்ன பெரிய ஒரு நாளைக்கு தமிழ்நாடு மொத்த தமிழ்நாட்டையும் நீங்க கட்டி தாங்கி உங்களை காப்பாத்த போறீங்க. நீங்க சம்பவம் நடந்த அடுத்து நீங்க ரெண்டு நாள் கழிச்சு மூணாவது நாள் தான் நீங்க வந்து ஒரு வீடியோ பதிவே போடுறீங்க. அந்த வீடியோ பதிவுக்கு பிஆர் வச்சு இப்ப தளபதி வந்து இந்த டைம்ல ஒரு வீடியோ போடுவாரு, அதில் நீங்க ரொம்ப பாசிட்டிவா பேசுங்கன்னு சொல்லிட்டு பேசுற மாதிரி சில ஆடியோக்களும் வருது. நீங்க வந்து ஒரு 3 நாள் கழிச்சு ஒரு ஹஸ்கி வாய்ஸ்ல போயிட்டு உட்காந்துட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷா ஒரு லைட்டை முன்னாடி லைட் செட்டப்லாம் வச்சுட்டு நீங்க பேசினா உடனே நீங்க ரொம்ப வருத்தப்படுறதா நினைப்பா. என்ன செஞ்சீங்க நீங்க? dmk குறை சொல்றது, dmk குறை சொல்றது, dmk குறை சொல்றது, இதையே சொல்லிக்கிட்டே இருந்தீங்க. இப்ப நீங்க செஞ்ச ஒரு சில குளறுபடிகளால தவறுகளால ஒரு தப்பு நடந்தா உடனே dmk மேல பழிய போடுறது. எப்பதான் நீங்க வந்து பொறுப்பெடுத்துக்க போறீங்க? உங்களுக்கு ஒரு பொறுப்பெடுத்துக்க ஒரு தைரியம் இல்லாதால நீங்க என்ன பெரிய தலைவர் ஆகுங்க? இதுல வேற பஞ்சு டைலாக் வேற. உண்மையான தலைவனா இருந்தா தொண்டர்களை கட்டுப்படுத்தி ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா இதுக்கு மேல இது நடக்கூடாத அளவுக்கு கட்டுப்படுத்தணும். அதை விட்டுட்டு அவனுங்க தோன்ற மாதிரி இன்னமும் சினிமாவில இருக்கதா நினைச்சிட்டு நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க. சினிமாவில மட்டும்தான் நீங்க வந்து 10 பேர் அடிக்கலாம், நீங்க சொல்றதை வந்து லட்சம் பேர் கேட்கலாம். இங்க இருக்கிறவங்க நாங்க கேட்டுட்டு இருக்கணும்னு அவசியம்லாம் கிடையாது. நீங்க என்ன வேணா பேசுவீங்க, அதை கேட்டுட்டு இருக்கிறதுக்கு. அது என்ன வீடியோ ரெக்கார்ட் பண்ணி வீடியோ போறது? பிரஸ்ஸா வந்து மீட் பண்ணுங்க, மக்களோட கேள்வியை பிரஸ் உங்ககிட்ட கேட்பான், நீங்க பதில் சொல்லுங்க, மக்களுக்கு பதில் சொல்லுங்க. அதை விட்டுட்டு நீங்க நினைக்கிறத மட்டும் நாங்க கேட்கணுங்கிறதுக்காக வீடியோ பதிவு எடுத்து எடுத்து போடுறது. ஏன்னா நேர்ல வந்து கேட்டா கேள்வி கேட்டா பதில் சொல்ல தெரியாது. ஒரு மக்களை சந்திக்கிறது, மக்களோட கேள்விக்கு பதில் சொல்றது கூட ஒரு பிரஸ் அட்டன் பண்ண கூட உங்களுக்கு தைரியம் கிடையாது. அதை விட்டுட்டு நீங்க பாட்டுல உங்க சௌகரியத்துக்கு நீங்க என்ன பேசணுமோ நினைக்கிறீங்களோ அதை மட்டும் தான் நாங்க கேட்கணும். நீங்க படத்துல என்ன நீங்க உங்க பேசணும்னு நினைக்கிறீங்களோ அதை மட்டும் பேசுவீங்க. அதை நாங்க இங்க வந்து தியேட்டர்ல இருந்து பாக்குற மாதிரி அரசியல்லையும் நீங்க வந்து என்ன பேசுவீங்களோ ஒரு வீடியோ எடுத்து போடுவீங்க. அதை நான் வந்து இங்க உட்காந்து வீடியோ அப்படியா தலைவர், சரி தலைவர், அப்படியா இப்படிதான் ஆச்சா அப்படின்னு நாங்க கேட்டுட்டு இருக்கணுமா? என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க? இதுல பஞ்சு டைலாக் வேற, வீட்டுலதான் இருப்பேன், ஆபீஸ்ல தான் இருப்பேன், அது தெரியாம தான் உங்களுக்கு வீட்டு வாசல்ல பாதுகாப்பு கொடுத்துருக்காங்களே, தூக்க தெரியாதா? எதுக்கு உங்க வீட்டு வாசல்ல பாதுகாப்பு கொடுத்து வச்சிருக்காங்க? நீங்க வீட்டுலதான் இருக்கிறீங்க, ஆபீஸ்ல தான் இருக்கிறீங்க, தெரியாதா யாருக்குமே? ஏற்கனவே தற்குறியா இருக்கிற ஒரு கூட்டத்தை இன்னும் தற்குறியாவே ஆக்கி உங்களை வழக்குகள்ல இருந்து காப்பாத்திக்கிறதுக்காக அவங்கள தூண்டி விட பாக்குறீங்க. ஒரு நிர்வாகி கூட அங்க இல்ல, ஒரு நிர்வாகி கூட அந்த இடத்துல இல்ல, எல்லாமே ஓடி போயிட்டீங்க. கட்சி ஆபீஸ் இழுத்து மூடிட்டீங்க. இதுல மாவட்ட செயலாளர் இப்ப bussy anandh பாத்தீங்கன்னா ஒரு வழக்கு தொடர்றப்ப முன்ஜாமீன் கேட்கறதுக்கு நான் இதுக்கு எனக்கு எந்த பொறுப்பும் இல்லை, மாவட்ட செயலாளர் தான் பொறுப்புன்றீங்க. மாவட்ட செயலாளர் முதல்ல யாரு? உங்களுக்கு கீழே வேலை செய்யற ஒரு ஆளு, நீங்க சொன்ன கட்டளை நிறைவேற்றுற ஒரு ஆளு, நீங்க இப்படி தலைவரை பரப்புரை வருவார் இந்த மாதிரிலாம் பண்ணுன்னு சொல்றதை கேட்டு செஞ்ச ஒரு ஆளு. அப்படியே அப்புறம் எப்படி உங்களுக்கு எந்த சம்பந்தம் இல்லாம இருக்கும்? அப்ப நாளைக்கு உங்க கட்சி தலைவர் நீங்க ஏதாவது செஞ்சா எனக்கும் பொதுச் செயலாளருக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்ட்டு அவரு போயிருவாரா? என்ன கட்சி இது முதல்ல? இப்ப என்னன்னா, நம்ம தப்பு செஞ்சா அந்த தப்பை ஒத்துக்கணும். நம்ம மேல தப்பு, அவங்க ஆப்போசிட்ல ஒன்னும் dmk முட்டு கொடுத்து பில்டிங் கட்ட போறது கிடையாது. dmk மேல தப்பு இருக்கலாம். நீங்க என்ன பண்ணணும், குறைஞ்சபட்சம் உங்க மேல இருக்கிற தப்பை நீங்க வந்து ஏத்துக்கணும். அப்படி ஏத்துக்கலன்னா அந்த இறந்து போன 41 பேர்த்தோட ஆத்மாவுக்கும் நீங்க வந்து துரோகம் செய்யற மாதிரி தான். உங்களை நம்பி உங்களை பாக்குறதுக்காக ஆசை ஆசையா வீட்டை விட்டு கிளம்பி வந்தவங்க தான் அவங்க எல்லாமே. திமுக மேல 1000 விமர்சனம் இருக்கலாங்க. திமுக மேல நம்மளுக்கு எனக்கு திமுக நம்ம விட்டு கொடுங்களா, திமுக மேல நம்ம 1000 விமர்சனம் இருக்கு. ஆனாலும் நீங்க யாரை குறை சொல்றீங்களோ அந்த ஆளு போய் ஒவ்வொரு மக்களா போய் பார்த்திருக்காப்புல, ஒரு பிரஸ் மீட் வச்சு பிரஸ்ஸை சந்திச்சு அவர் ஒவ்வொரு கேள்வியும் அவங்களை கேட்கறாப்புல. அவர் கேட்ட ஒரு கேள்விக்காவது உங்களால பதில் சொல்ல முடியுதா? முதல்ல என்ன நீங்க என்ன சொகுசான படம் நடிக்க வரீங்களா? ஒரு 7 மணி நேரம் 8 மணி நேரம் கழிச்சு வர்றதுக்கு இப்போ ஒரு 7 மணி நேரம் ஒரு 12 மணிக்கு ப்ரோக்ராம்னா கண்டிப்பா அந்த அந்த மாவட்ட செயலாளர் என்ன பண்ணிருப்பாங்க, 1 மணி நேரம் 2 மணி நேரத்துக்கு முன்னாடி கூட்டத்தை கூட்ட ஆரம்பிச்சோம்னா தான் தலைவர் வரப்போ கூட்டம் இருக்குன்னு ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே எல்லாத்தையுமே வர வச்சிருவாங்க. அவங்க நீங்க வரத்துக்கு 2 மணி நேரம் சொன்ன டைமுக்கு 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்தவங்க, நீங்க சொன்ன டைமோட 7 மணி நேரம் தள்ளி வந்திருக்கிறீங்க. அப்ப எவ்வளவு கிட்டத்தட்ட ஒரு 9-10 மணி நேரம் அவங்க வெயிட் பண்ணியிருக்காங்க. தண்ணி இல்லாம சோறு இல்லாம இருந்திருக்காங்க. பத்தாம் போதும் வந்து எனக்கு இப்ப நான் வந்து திமுக எதிர்த்து பேசுறதுனால திமுக தான் காரணம் இதுக்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு போறதெல்லாம் சுத்த அயோக்கியத்தனம். என்ன செஞ்சீங்க? ஒரு வீடியோ 3 நிமிஷம் வீடியோ போட்டு ஹஸ்கி வயசுல சும்மா அப்படியே சினிமாவில் நடிக்கிற மாதிரி நடிச்சுட்டு போன தவிர வேற என்ன பண்ணீங்க? இந்த மக்களுக்கு என்ன ஒரு ஆறுதல் சொன்னீங்க? முதல்ல நிவாரணம் அறிவிச்சதே அரசு தான் அறிவிச்சது. அந்த நிவாரணம் அரசு அறிவிச்ச உடனே அது வந்து இன்ட்டு ஒண்ணு போட்டீங்க. அவ 10 லட்சம் சொன்னா நான் 20 லட்சம் உங்க காசு வந்து இப்ப இவ்வளவு கவர்மெண்ட் வளர்த்துனா அதோட சேர்த்து ஒரு 10 லட்சம் தந்தா நான் நல்லவனாயிடுங்கிற மாதிரி ஒரு கணக்காது. இதையெல்லாம் கூட விட்டுறலாம். இந்த கட்சிக்காரங்க, கட்சி நிர்வாகிங்க, அவனோட எதுக்கு பேசுறான் பிடிக்கலாம். அந்த தற்கூரிங்க, இந்த தற்கூரிங்க இருக்காங்களே, தொண்டர்கள்ங்கிற பேர்ல எல்லாம் ரசிக மனப்பான்மையில இருக்கிற கும்பல் மனப்பான்மையில இருக்கிற ஒரு ஆட்கள். இவனுங்க இன்னமும் முட்டு கொடுக்குறானுங்க, we stand விஜய்னு கொடுக்குறானுங்க. இப்ப we stand விஜய்னா இப்ப அந்த செத்து போன 41 குடும்பத்துக்கு யார் ஸ்டாண்ட் பண்றது, யார் நிக்கிறது? தற்குறித்தனமா இல்லையாடா உங்களுக்குலாம்? எடுத்ததே ஒண்ணு பழி ஒருத்த மேல போட்டா அவ்வளவுதான். senthilbalaji தாங்க காரணம். கரூர்ல அவரு தாங்க எல்லாமே, அவரு தாங்க. அவரை மீறி எப்படி வந்துட முடியும்னு அதில் பண்ணிட்டாருங்க, 41 பேர்த்த கொன்னு விட்டாருங்க அப்படின்னு பரப்புறது பொய்ய. இதுல இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ் போட்டு கிழிக்கிறானுங்க. விர்ச்சுவல் வாரியர்ஸ் என்னத்த போய் கிழிக்கிறானுங்க அவனுங்க? எவனா ஒருத்தன் வந்து நீங்க பண்ற தப்ப சுட்டி காட்டினா உடனே அவன் கீழே வந்து அவங்க ஆத்தால இருந்து அப்பா இருந்து அக்கா வரைக்கும் எல்லாத்தையும் கெட்ட கெட்ட வார்த்தை திட்டுறது. அதுக்கப்புறம் tvk காரன் கூட வந்து முதல்ல முட்டு கொடுத்து இது பண்ணல, ஒரு பெரிய ராடா எடுத்துட்டு வந்து பிஜேபி காரன் முதல்ல முட்டு கொடுக்கான். அண்ணாமலையில இருந்து எச் ராஜால இருந்து தமிழிசையில இருந்து எல்லாருமே வந்து பிஜேபி காரங்க பயங்கர முட்டு கொடுத்துட்டு இருக்கானுங்க. ஐயோ விஜய் மேல தப்பே இல்லைங்க, விஜய் எப்படிங்க அவருக்கு பொறுப்பாவாரு, எல்லாம் இந்த dmk காரங்க இந்த இவங்க தாங்க, விஜய் மேல தப்பு சொல்லாதீங்க. உடனே பெரிய முட்டை பெரிய ராடா எடுத்துட்டு வந்து முட்டை கொடுக்குறாங்க. விஜய் மேல தப்பு கிடையாதுங்க, அவர் மேல என்னங்க தப்பு, அவர் மேல ஏங்க கேஸ் கொடுக்கணும்? கொஞ்சம் கூட உங்களுக்கு அறிவே இல்லையாடா தற்கூரி விஜய் ஃபேன்ஸுங்களா?
பிஜேபி வந்து என்னுடைய கொள்கை எதிரின்ற உடனே ஒரு குழுவை அமைச்சு அந்த குழு வந்து உடனே ஒரு 3 மணி நேரத்துல பார்த்துட்டு உடனே வந்து இவர் மேல தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எப்படி உடனே போக முடியும்? எல்லாமே இப்படி எப்படி உடனே உடனே நடக்கும்? முழுக்க முழுக்க நம்ம வந்து tvk மேலேயே மட்டுமே சொல்றதுக்கு கூட வரல. இப்ப dmkவும் வந்து அதுல ஏதோ ஒண்ணு இப்ப ஆதாயம் பார்த்துருச்சு, ஆதாயம் செஞ்சிருச்சு. எப்படி senthilbalaji உடனே 10 நிமிஷத்துல வந்தாரு, எப்படி அவரு இப்ப உடனே வந்தாரு, எப்படி இவரு உடனே வந்தாரு? senthilbalajiக்கு அது சொந்த தொகுதி, அவர் அங்கதான் இருக்காரு. அவரோட ஆபீஸ்ல இருந்து ஒரு 10 நிமிஷத்துல அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போயிடலாம். இப்ப வந்து ஒரு அந்த தொகுதியில இருக்கிற ஒரு அமைச்சர் இருக்காருன்னா, இப்போ ஒரு பரப்புரையோ ஒரு கூட்டமோ நடக்குதுன்னா அவர்கிட்ட வந்து அப்டேட் போயிட்டு இருக்கும். சார் இப்ப இப்படி இது நடந்துட்டு இருக்கு சார், இது நடந்துட்டு இருக்கு சார் இப்படின்னு அப்டேட் போயிட்டு இருக்கும். அவர் அப்டேட்டை வந்து அவருக்கு வந்த உடனே வந்து ஒரு 10 நிமிஷத்துல ஒரு டிராவல் அவர் அந்த ஹாஸ்பிட்டல் போயிட்டாரு. இதை ஒரு இதா புடிச்சுக்கிட்டானுங்க. dmk தான் காரணம், senthilbalaji தான் காரணம், dmk தான் காரணம். எப்பெல்லாம் உங்க மேல இருக்கிற தப்ப நீங்க ஒத்துக்க போறீங்க? 41 உசுர் போயிருச்சு. அது வந்து தொண்டர்களோ ரசிகர்களோ யாரோ ஒருத்தர் உங்களை பார்க்க தான் வந்திருக்காங்க. அந்த வீடியோவோட பஞ்ச் டைலாக் பேசுறீங்களே, கொஞ்சம் கூட உங்களுக்கு எல்லாம் ஒரு நெஞ்சில ஒரு ஈரமே இல்லையா? கடைசியா ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன், முட்டு கொடுங்கடா, ஓரளவுக்கு முட்டு கொடுங்க. ராடு முட்டு கொடுத்து ராடு அடியிலிருந்து வாய் வழியா வர அளவுக்கு முட்டு கொடுக்காதீங்க. எத்தனை பேர் அதுல இவ்வளவு பேர் இந்த தற்கூரிங்க போயிட்டு வண்டியில உள்ள வர்றதும், ஒரு கரண்ட் கம்பத்துல ஏறதும், மரத்து மேல ஏறதும், கடை மேல ஏறதும், இவனுங்க பரப்புரை நடத்துறவங்க பேர்ல போயிட்டு அங்க இருக்கிற சுத்தோட்டத்துல இருக்கிறவங்களுக்கு வந்து தொல்லைதான் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கானுங்க. கரண்டை கட் பண்ணான்னு கேக்குறீங்க, கரண்டை ஏன் கட் பண்ணாங்க? அவ்வளோ பேர் சேர்ந்து கூட்ட நெரிசல ஜென்ரேட்டர் ரூமுக்குள்ள பூந்துட்டாங்க. கரண்ட் அவங்களுக்கு ஏதாவது அடிச்சிருக்காங்க, கரண்ட் ஆஃப் பண்ணிருக்காங்க. கரண்ட் கம்பத்து மேல ஏறி இருக்கானுங்க. சரி, அதுல அடிச்சு அவனா ஒருத்தன் காக்கா மாதிரி கறி இருக்கக்கூடாதுன்னு அதுக்கு கரண்ட் கட் பண்ணியிருக்கிறாங்க. இது எல்லாத்தையுமே வந்து உங்களுக்கு உங்களோட நல்லதுக்கு பண்ணது எல்லாமே இப்ப வந்து ஆப்போசிட்டா திருப்புறதுக்கு இதெல்லாம் வந்து உங்களுக்கு காரணமா சொல்லிட்டு இருக்கிறீங்க. கடைசி வரைக்கும் நீங்க பண்ண தப்பு எதுவும் ஒத்துக்க மாட்டீங்க. நீங்க தொண்டர்களை சரியா கவனிச்சுக்கல, தொண்டர்களை சரியா பாதுகாக்கல. senthilbalaji பகிரங்கமா குற்றச்சாட்டு வைக்கிறாப்புல. அத்தனை செருப்பு கிடந்துச்சு, ஒரு தண்ணி பாட்டில் கூட தண்ணி பாட்டிலாவது கிடந்துச்சான்னு கேட்கிறாரு. இல்லைங்க, நாங்க இத்தனை தண்ணி பாட்டில் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம், இவ்வளவு சாப்பாடு அரேஞ்ச் பண்ணி கொடுத்தோம், எல்லாத்தையுமே வீடியோ எடுத்து போறீங்களே, வீடியோ எடுத்திருக்க மாட்டீங்க. ஆனா வீடியோ எடுக்காட்டி போதுங்க, யாராவது ஒருத்தர் மறுப்பு சொல்லி ஏதாவது ஒரு நிர்வாகி யாராவது ஒருத்தர் இல்ல தண்ணி அரேஞ்ச் பண்ணியிருந்தோம், சாப்பாடு கொடுத்துருந்தாரா சொல்லியிருக்கீங்களா? அவ்வளவு பேர் பசியில நிக்கிறான்னு தெரியுதா இல்லையா? அவ்வளவு பேர் தண்ணி இல்லாம நிக்கிறான்னு தெரியுதா இல்லையா? யாரை பார்க்க வந்தவனுங்க? இல்ல உங்களை பார்க்க வந்தவங்க தானே. உங்க நீங்க எதை அரேஞ்ச் பண்ணவே கூடாதா? கடைசியா கூட்டத்துல தள்ளுமுள்ளாகி உயிர் பலி ஆனதுக்கு அப்புறமேட்டு இது வந்து எதிர்கட்சி சதி. எவ்வளவு ஒரு சீப்பான மனநிலையில இதெல்லாம் எதுவுமே தெரியாம அந்த ஒரு நாள்ல பரப்பின செய்தியை மட்டும் வச்சுட்டு பகுத்தறிவே இல்லாம இது எப்படி நடந்திருக்கும், இது எதனால நடந்திருக்கும், இது யாரு மேல தப்பு இருக்கும், இவங்க மேல தப்பு இருக்கா, இவங்க மேல தப்பு இல்லையே, எதுவுமே தெரியாம இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ் பரப்புன ஒரே செய்தியை வச்சுக்கிட்டு எதிர்கட்சி dmk தான், dmk தான், dmk தான் உடனே வந்து 40 பேர் கொன்னுட்டானுங்க, 41 பேரை கொன்னுட்டானுங்க. ஏங்க ஒரு அரசியலுக்காக இப்படியாங்க பண்ணுவாங்க?
கொஞ்சமாவது சிந்திங்கடா. இது வந்து dmk, ஏடிஎம்கே, tvk இல்லை, இவனுங்க இந்த ஸ்ட்ரக்சரே வந்து ஒரு முறையான ஆர்கனைஸ் இல்லாம பண்ணதோட விளைவுல வந்த ஆக்சிடென்ட் இது. இதுக்கு எல்லாருமே பொறுப்பேற்றுக்கணும். அரசாங்கமும் ஏத்துக்கணும், tvk காரனும் ஏத்துக்கணும், மக்களும் ஏத்துக்கணும், தொண்டனும் ஏத்துக்கணும், எல்லாருமே ஏத்துக்கணும். ஒன்னு இதுக்கு ரொம்ப கட்டுப்பான விஷயம் என்னன்னா, நீ ரசிகரா இருந்தா நீ போய் பார்த்து தொலை. 1.5 வயசு குழந்தையெல்லாம் தூக்கிட்டு போய் அந்த கூட்டத்துல நிக்க வைக்கணும் என்ன அவசியம் இருக்கு? ஒரு குழந்தைய வந்து சாதாரணமா வெளியாளுகிட்டே வந்து முதல்ல கொடுக்க மாட்டாங்க. இன்ஃபெக்ஷன் ஆயிரும், ஏதோ வந்து ஆயிரும்ட்டு அவங்களே வச்சிருப்பாங்க, அந்த வீட்டுக்குள்ளே இருப்பாங்க. நீ 1.5 வயசு குழந்தைய தூக்கிட்டு அவ்வளோ ஆயிரம் பேர் வர கூட்டத்தை தூக்கிட்டு போற, ஏதோ ஒரு இன்ஃபெக்ஷன், இந்த துயர சம்பவம் இல்லாம விடுங்க, ஏதோ ஒரு இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு, என்ன பண்ணுவீங்க? அவ்வளோ என்ன முட்டாள்தனமா, அடி முட்டாள்தனமா அவ்வளோ சினிமா மோகத்துல சுத்துறீங்க.
போவையா கக்கிசு பரோட்டா வந்து கலவரம் பண்ணிக்கிட்டு.